Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வெயிட் லாஸ்க்கான சூப் எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சூப்பு நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை சேர்த்துக்கிற போது நம்ம வெயிட்டை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். நார்ச்சத்து இதில் வந்து அதிகப்படியாக இருக்குது. இப்போ இந்த சூப்பு செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் பத்து பீஸ் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மூணு பல் பூண்டு பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா வாசனைக்காக கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம சேர்க்க போகிறது பட்டை. பட்டையும் வந்து நல்லா வெயிட் லாஸ் ஆக்கும். நாலு பீஸ் அளவுக்கு கிராம்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு, இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம முக்கியமாக சேர்க்க போகிறது கொத்தவரங்காய். கொத்தவரங்காயில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு நூறு கிராம் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடலாம். கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கொழுப்பெல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ரொம்ப சின்ன சைஸாக தான் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி அளவு வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன், அதனால சின்ன சைஸாகவே எடுத்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ சூப்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு பேர் அளவுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன். இனி அதிக பேர்த்துக்கு செய்யும்போது குவான்டிட்டியை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. அதனால நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு தான் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். கொத்தவரங்காயில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகப்படுத்தும். அதனால குழந்தைகளுக்கும் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கால்சியமும் அதிகப்படியாக இருக்குது. இப்போ இந்த சூப்பு கொதிச்சதுக்கு அப்புறமா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். காயும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இந்த காயை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. வடிகட்டி காயை மட்டும் தனியாக எடுத்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ மிளகுத்தூள் போட்டு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நம்மளோட வெயிட் லாஸ்க்கான சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வெயிட் லாஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.